Praise the Lord. திருப்பாடல்கள் 138, இறை வார்த்தை 3. நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவி சாய்த்தீர், என் மனதிற்கு வலிமை அளித்தீர். ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் எங்களை அன்பினாலும் ஆசீர்வாதத்தினாலும் நிரப்புகிறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இறை வார்த்தையை கேட்டு அதை கடைபிடிப்போர் இன்னும் அதிகம் பேறு பெற்றோர் என்று சொன்னவரே, வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் உம் பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வாதத்தை தர வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம். இந்த நாளில் கொடுத்த வார்த்தைக்காக கூட உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா. நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவி சாய்த்தீர், என் மனதிற்கு வலிமை அளித்தீர். ஆம், நான் மன்றாடின போது உடனே எனக்கு செவி சாய்த்தீங்க ஆண்டவரே. அப்படிப்பட்ட அற்புதமான தேவன் ஆண்டவரே, இதற்காக நன்றி செலுத்துகிறப்பா. என்னிடத்துல கேளுன்னு சொல்கிறீங்க, ஆனால் கேட்க நாங்கள் தவறுகிறோம். நீர் உயிரோடு இருக்கிறீர் என்றதையே நாங்கள் மறந்து வாழ்கிறோம் தகப்பனே. அன்று மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 8 நூற்றுவ தலைவர் அவர் பையனுக்காக இடத்துல வந்து கேட்கிறார். ஆண்டவரே, என்னோட மகன் முடக்கவாதமுற்றவனாய் இருக்கிறான், வேதனையில படுத்திருக்கான், குணமாக்குங்கன்னு அவர் கேட்கும்போது, நான் உன் பையனை குணப்படுத்துகிறேன், நீ போன்னு சொல்கிறீங்க. அவர் என்ன சொல்றாரு? நீர் என் வீட்டுக்குள் அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்றவன், ஆனால் நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும் சொல்கிறார். என் பையன் குணமடைவான். நீங்கள் என் வீட்டுக்கு வரலனா பரவாயில்ல, நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னால் மட்டுமே போதுன்றார். அப்போ அந்த வார்த்தை என்ன, வார்த்தைக்கு உயிர் இருக்குன்னு அந்த நூற்றுவர் தலைவனுக்கு தெரியுது, நமக்கு அது தெரியவில்லை. இந்த நாளில் கூட நமக்கு தெரியாத பல விஷயங்கள் இந்த இறை வார்த்தையில் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். வார்த்தை உயிருள்ள வார்த்தை. அது நிச்சயமாக இந்த இடத்துல நம்ம சொல்லும்போது, ஆண்டவர் அங்கே சொல்லும்போது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லும்போது அந்த நூற்றுவர் தலைவர் என்ன சொல்கிறார்? நீங்கள் சொன்னாலே போதும், என் பையன் குணமடைவான்னு சொல்கிறார். அப்போ இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார் பாருங்க. அந்த நூற்றுவர் தலைவரன் பார்த்து, உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், இஸ்ரேலில் யாரிடமும் இத்தகைய நம்பிக்கையை நான் கண்டதில்லையேன்னு சொல்கிறார். அப்போ அவர் எவ்வளவு ஒரு விசுவாசம் வைத்திருக்கிறார். கேள்விப்பட்டு ஆண்டவரை நோக்கி ஓடி வருகிறார். நிச்சயமாக போனால் என் பையன் குணமடைவான்னு சொல்கிறேன் நம்பிக்கையோடு வந்து அவர் சொல்கிறார், தம்மை தாமே தாழ்த்துகிறார். நீங்கள் என் வீட்டுக்கு வர நான் தகுதியற்றவன் அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே தாழ்த்துகிறார். ஆனால் ஆண்டவரிடத்துல மன்றாடினார். மன்றாட்டை கேட்ட ஆண்டவர் அவருடைய மன்றாட்டுக்கு செவி சாய்த்து அவருடைய பையனை குணமடைய செய்கிறார்.
அப்போ பாருங்க, அப்போ எவ்வளவு ஒரு அற்புதம் அந்த இடத்துல. அப்போ நமக்கு மன வலிமை கொடுக்கிறார். நான் உன் கூட தான் இருக்கேன், நீ என்கிட்ட கேட்டனா நான் உனக்கு நிச்சயமாக தருவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் மன உறுதியை, தைரியத்தை நமக்கு ஊட்டுகிறார். இறை வார்த்தையில் ஆண்டவர் எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறார். நம்ம அதை திருப்பி பார்க்கும்போது தான் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான நல்லது கெட்டது, எது சரி எது நல்லது என்று நம்மளால் ஆராய்ந்து பார்க்க முடியும். நாம் இந்த நாளில் கூட ஆண்டவர் மீது முழு விசுவாசத்தை வைக்கணும், அவர் மீது முழு நம்பிக்கை வைக்கணும்னு அதற்காக இந்த நாளில் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. நாங்கள் மன்றாடின நாளில் எங்களுக்கு நீ செவி சாய்த்தீர் ஆண்டவரே, எங்களுக்கு மனதிற்கு வலிமை கொடுத்தீர் ஆண்டவரே. அந்த அப்பா தகப்பனே, ஒவ்வொருவருக்கும் உடல் சுகத்தையும் பலத்தையும் நீர் கொடுத்து கொண்டிருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறப்பா. எங்களுடைய விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள், கண்ணீர்கள், கவலைகள், கஷ்டங்கள், நிந்தைகள், அவமானங்கள், தோல்விகள், பழிச்சொற்கள் எல்லாவற்றிலும் எங்களுக்கு இந்த நாளில் நீர் விடுதலை தருவீர் என்ற நம்பிக்கையோடு கூட நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் ஜெபங்களை கேட்டு விரைவாய் நீர் பதில் தரப்போவதற்காய் நன்றி அப்பா. இதெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவுடைய மன்றாடுகிறோம். ஆமென்.